என்ன பண்றேன், இந்த வீடியோவை பகிர்றேன். ரெண்டே வரியில சொல்லிடலாம், இருந்தாலும் அதோட ஆழமான ஒரு என்ன ஆகும் அப்பந்தான் அந்த உணர்ச்சி பூர்வமான. நான் வந்து பேங்க்ல என்ன பண்ணிட்டு இருந்தேன், ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு சின்ன இஷ்யூ. இந்த யூடியூப்பால என்னோட ஐடி கார்டு போயிடுச்சு, எனக்கு வேலை போயிடுச்சு. அது என்ன பிரச்சனைன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ நான் பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, பேங்க்ல எப்போ ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன், பிடெக் முடிச்சுட்டு கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணி, அப்புறம் ஃபர்ஸ்ட் சுனாமி வந்துச்சுல்ல, சுனாமியோட கார்மெண்ட்ஸ்லேருந்து வெளியே வந்து பேங்கிங் லைனில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த கார் லோன் செட்டில்மெண்ட் டீமில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், லீகல் அதெல்லாம் பார்ப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறேன், ஒரு கஸ்டமர், இப்போ நீங்கள் தான் கஸ்டமர்னா உங்கள் வெஹிக்கிளை நான் என்ன பண்ண மாட்டேன்னா சீஸ் பண்ண மாட்டேன். எனக்கு கார் ஓட்ட தெரியும், நீங்களா சரண்டர் கொடுத்தா கூட வேண்டாம் அப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக என்ன பிரச்சனை, அதை எப்படி செட்டில்மெண்ட் பண்ணுறது, உங்களுக்கு சிபிலில் பிரச்சனை வராமல் எப்படி ஃபோர்க்ளோஷர் முடிக்கிறதா இல்லை செட்டில்மெண்ட் பண்ணுறதா, இந்த மாதிரி என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, யூசர் என்ன சொல்லுவாங்க, கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி, அந்த மாதிரி தான் மூவ் பண்ணுவேன். இதுவரை நான் பேங்கிங் லைனில் ஒர்க் பண்ணும்போது மொத்தமே எஸ்ஆர்எம்ல ஒரு தம்பியோட காரு, அது அவனாக கொடுத்து நான் சரண்டர் எடுத்தது. அப்புறம் பன்ருட்டியில் ஒன்று, அப்புறம் தூத்துக்குடியில் ஒன்று, அவ்வளோதான். அப்புறம் சென்னையில் ஒரு பிஎம்டபிள்யூன்னு நினைக்கிறேன், ஆமாம் அவ்வளோதான். மற்றபடி என்னோட அத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸில் காரு சீஸ் பண்ணவும் மாட்டேன், சரண்டர் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன். அதனால என்ன கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும். என்னய்யா, ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க, ஆசையா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த கார்ல பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரவுண்ட் அடிச்சிருப்பாங்க குடும்பமா. நம்ம போய் நீ லோன் கட்டலன்னு புடுங்கிட்டு வந்தோம்னா, அதனால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதான் யூதருக்கு யூதராயும் கிரேக்கருக்கு கிரேக்கராயும் ஊழியம். இதே வீடு காலி பண்ணி போறாங்கன்னு வச்சுங்க, அந்த மாதிரி கஸ்டமர் கிட்ட போயிட்டு யூதர் கிடையாது அங்க கிரேக்கர், அடிச்சு புடிங்க என்ன பண்றது, பேங்க்ல நீ கொடுத்துருக்க அட்ரஸ் என்ன, இப்ப எந்த அட்ரஸ்ல எல்லாம் இருக்கா அப்படின்னுட்டு. ஆனா நான் யார்கிட்ட ஃப்ரெண்ட்லியா போவேன்னு பாத்தீங்கன்னா, நான் பார்த்துக்கிட்டு இருந்த ரூட் வந்து சென்னையில நெசப்பாக்கம் என்னோட வீடு. அதனால அசோக் பில்லரு, அசோக் நகர், KK நகர், கோடம்பாக்கம், வடபழனி, அப்புறம் ராமாபுரம், வளசரவாக்கம், விருகம்பாக்கம், போரூர் வர, கிண்டி வர, பூந்தமல்லி வர, அந்த சைடு. இதுதான் என்னோட கஸ்டமர் பெல்ட். அதில் வந்து நிறைய சினிமா சம்பந்தமான நடிகர்களோட மேனேஜர்ஸ் அவங்க தான் நம்மளுக்கு கான்டாக்டில் இருப்பாங்க. ப்ரொடியூசர் கார் எடுத்திருப்பாங்க, ஏதோ ஒரு அந்த படம் ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், அதே வீட்டில் தான் இருப்பாங்க, அதே ஆஃபீஸில் தான் இருப்பாங்க, ஆனால் லோன் கட்ட முடியாது. அப்போ அவங்க வந்து யாரு, ஃப்ராடு கிடையாது, ஏமாத்திட்டு போறவங்க கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையினால ஒரு சினிமாவில் பணம் போட்டு அந்த பணம் பிரச்சனையில அந்த படம் ரிலீஸ் ஆகாம இருக்கும். இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் மேக்சிமம். ஏன்னா நான் பார்த்த ரூட்டு அந்த ரூட்டு, கோடம்பாக்கம், வடபழனி, அசோக் நகர், KK நகர், ராமாபுரம், வளசரவாக்கம், விருகம்பாக்கம், எல்லாருமே சினிமா ஆக்ட்ரஸ், சினிமா ப்ரொடியூசரு. ஆக்ட்ரஸ்லாம் எங்க போயிருவாங்கன்னா அடையாற தாண்டி போயிருவாங்க வீடு வாங்கிட்டு, நீலாங்கரை அந்த மாதிரி. ஆனா சினிமா சம்பந்தமான ப்ரொடியூசரு, எடிட்டரு, அந்த மற்றவங்க எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. அதுல ஒரு ஐயா கிண்டி வர நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இல்லையா, ஈக்காடு தாங்கல்ல ஒரு ஐயா, அதே வீடு தான், அவர் ஃப்ராடு கிடையாது. இதே மாதிரி பிஸ்னஸ்ல லாஸு, 3 கார் வச்சிருந்தாப்புல. ஒரு கார் என்னன்றது தெரியல, என் மீதி 2 காரில் ஒரு வெஹிக்கிள் வந்து இன்னொரு ஒரு பேங்க்ல, ஒரு வெஹிக்கிள் நான் ஃபாலோ பண்றேன். நான் ஃபாலோ பண்ற விதம் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வீடு காலி பண்ணி போனாங்கன்னா அங்க கிரேக்கர்களுக்கு கிரேக்கரா, இங்க இவங்க யூதர்கள். ஃப்ரெண்ட்லியா என்ன பண்ணுவேன், அது மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சார் அப்படி இப்படிம்பாங்க. நம்ம திருநெல்வேலிக்காரங்க இல்ல, என்னதான் திருநெல்வேலிக்காரங்க சென்னையில வந்து இருந்தாலும் அந்த ஊர் ஸ்லாங்கு என்ன சொல்லுவாங்க, அண்ணே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அண்ணே ஒரு லைக் போடுங்க இந்த வீடியோவுக்கு அப்படின்னா போட்டுருவீங்க. சார் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க சார், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த அண்ணன்ற மாதிரி என்ன பண்ணுவோம், எல்லாருமே அண்ணன்னு பேசுவோம்ல, அண்ணன் தம்பின்ற மாதிரி என்ன பண்ணுவோம். அது இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்து அந்த தென் மாவட்டத்துக்காரங்களுக்கு அது இயல்பு. அந்த மாதிரி நான் கஸ்டமர் அவர் என்ன பண்றேன், அந்த ஈக்காடு தாங்கல்ல இருக்கிற அவர் பெரிய கோடீஸ்வரர், மல்டி மில்லியனியரு, அவர் ஏதோ ஒரு பிசினஸ்ல லாஸ், டியூ கட்ட முடியல, அவரை அண்ணன்னு கூப்பிடுறேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரே என்ன சொன்னாருன்னா, தம்பி ஒருத்தரை கூட நான் என் வீட்டுக்குள்ள விட மாட்டேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் வீட்டு சோஃபால உட்காந்து பேச வைக்கிறது ஒன்னதான். பூணூல் போட்டிருப்பாங்கல்ல, அந்த கேட்டகரியில உள்ளவங்க, ரொம்ப அந்த ஆச்சாரம் அந்த மாதிரி எல்லாம் பாக்குறவங்க. அந்த அண்ணன்ற வார்த்தைக்காக என்ன உள்ள விட்டாரு, சாருன்றது என்ன இல்லை. அப்போ நாளடைவுல என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டோம். பொதுவாகவே நம்ம ஃபாலோ பண்ற ஸ்டைலு இந்த திருநெல்வேலிக்காரங்க, இந்த தென் மாவட்டத்துக்காரங்க எல்லாம் இந்த அண்ணன் அப்படின்னு பேசும்போது குடும்பத்துல ஒருத்தரா ஏத்துக்கிறாங்க. அது போக அவங்க கார் லோன் டிஃபால்ட் கஸ்டமர் தான். ஆனா எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பத்திரிக்கை வைப்பாங்க, அவங்க வீட்டு பிள்ளைகள் பிறந்த நாளைக்கு, கல்யாணத்துக்கு வந்துரு தம்பி, வந்துருங்க அண்ணே, குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. அப்ப அதே மாதிரிதான் இவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அண்ணன் வந்து அவர் டிஃபால்டர் தான், ஆனா என்ன ரொம்ப அவருக்கு பிடிச்சி போச்சு. தம்பி தம்பி தம்பின்னு என்ன பண்ணுவாப்ல, அவரோட மன கஷ்டம், மன பாரத்தெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுவாப்புல. நல்லா இருந்தேன் தம்பி, இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு சில லாஸு, ஒரு சினிமா படம் அது வந்து படம் ஓடலை அப்படி இப்படின்ட்டு அவரோட அப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அப்படின்ட்டோன்னே மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க ஆஃபீஸில் சம்பளம் கொடுக்கறதுக்கு ஸ்டாஃபுகளுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுவாப்புல, மாதம் மாதம் டியூ கொடுத்துக்கிட்டு இருந்தாப்புல. ஒரு 3 மாதம் டியூ பெண்டிங்கு. நான் போனதுக்கப்புறமா எப்படியோ திரட்டி புரட்டி டியூவை மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் மாதம் மாதம் நல்ல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் என்ன பண்ணுவாப்பான்னு கேட்டிங்கன்னா, வா தம்பி அப்படின்னுட்டு, ஏன்னா வீட்டில் டீ போட ஆள் இல்லை, ஆஃபீஸில் ஆள் இல்லை, வா டீ சாப்பிட்டு வருவோம் அப்படின்ட்டு ஈக்காடு தாங்கல்ல இருந்து அவரோட காரில், எது அந்த லோன் கட்ட வேண்டிய காரில் KK நகர், அப்போ அந்த சரவணா பவன் இருந்துச்சு, இப்போ இடிச்சிட்டாங்க அந்த ஈபிக்கு ஆப்போசிட்ல அந்த சரவணா பவன் கூட்டு போவாப்புல. அப்புறம் பில்லர், அசோக் பில்லர் பக்கத்தில் சரவணா பவன், அப்புறம் அவர் வீட்டு பக்கத்தில் இப்போ தான் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சரவணா பவன் ஈக்காடு தாங்கல்ல, முன்னாடி கிடையாது. அப்புறம் கிண்டியில சங்கீதா பவன், அப்புறம் வடபழனியில வசந்த பவன், இப்படியா என்ன பண்ணுவாப்புல கூட்டு போய் மீல்ஸ் வாங்கி கொடுப்பாப்புல. கறிச்சோறுலாம் அங்கே கிடைக்காது, ஏன்னா அவர் வந்து பூணூல் போட்டவரா. அப்ப என்கிட்ட செலவுக்கெல்லாம் உனக்கு காசு வேணுமான்லாம் கேட்பாப்புல. நான் சொல்லுவேன், அண்ணே பேங்க் ரூல்ஸு, கஸ்டமர் கிட்ட என்ன பண்ணக்கூடாது, இஎம்ஐ காசை தவிர வேற எதுவும் வாங்கக்கூடாது, ஃபினால்ட்டி வாங்கிக்கலாம், பில்லு போடுற அமௌண்ட் தான் வாங்கணுமே தவிர, நீங்க நல்லவர் தான், நல்ல இடத்துல கொடுப்பீங்க. அப்புறம் கஸ்டமர் கேர்ல இருந்து ஏதாவது கால் பண்ணி கேட்டாங்கன்னா, சார்லஸ் தம்பிக்கு நான் ஒரு 5000 ரூபாய் கொடுத்து விட்டேன் அப்படின்னீங்கன்னா எனக்கு வேலை போயிடும்னா ஐடி கார்டு போயிடும் அப்படின்னு என்ன பண்ணுவாப்லன்னு கேட்டீங்கன்னா, புகாரி ஹோட்டல் கூட்டு போவாப்புல. அவர் ஹோட்டலுக்குள்ள வரமாட்டாரு. நீ என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கோ, பிரியாணியா சாப்பிடு, கிரில் சிக்கனா சாப்பிடு. இங்க என்ன பண்ணுவாப்புலன்னா அவர் பில்லு கட்டிட்டு மூக்கை பத்திக்கிட்டு கார்ல போய் உட்காந்துருவாரு. இப்படியா பெரிய பெரிய காஸ்ட்லி ஹோட்டல்ஸ். இப்ப நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் மீடியமான ஹோட்டல், காஸ்ட்லியா. அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா நான் ஒரு நாள் என்ன பண்ணேன்னா, உரிமை எடுத்து, ஏன்னா அண்ணன் தம்பின்னு பேச ஆரம்பிச்சிட்டுமா, நான் செலவுக்கு கேட்டாலும் தரக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு. ஆனா பைசா வாங்காம ஜூஸு அப்படி இப்படின்னு குடிச்சுக்கிட்டு அவர் கூட ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு என்ன பண்றேன், அவருக்கும் ஒரு மன ஆறுதல், திருநெல்வேலிக்கார பையன் நல்லா பேசுறான் அப்படின்ட்டு என்ன கூடயே கூட்டு போவாப்புல. அப்போ அந்த உரிமையில என்ன பண்ணேன், ஒரு நாள் வந்து கேட்டேன், அண்ணே நீங்களே கடன்ல இருக்கேன்றீங்க, இஎம்ஐ கட்டுறதுக்கே கஷ்டப்பட்டு என்ன பண்றீங்க, புரட்டி எடுத்து தான் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறீங்க. இல்லைன்னா நீங்க ஒரு மாசம் இஎம்ஐ கட்டலன்னா, அவரே சொன்னாரு, நான் இந்த ஒரு மாசம் கட்டலன்னா அடுத்த ஆள் வருவாங்க தம்பி, எனக்கு நீ தான் என்ன இருக்க கம்ஃபர்டபுளா இருக்க, அதனால தான் நான் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு மாசம் டியூவை கட்டுறேன், பேலன்ஸ் பெண்டிங் டியூவை நான் எப்படியாவது என்ன பண்றேன் கட்டி முடிக்கிறேன் அப்போ ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ற ஒரு டியூ கட்டுறதுக்கே நீங்க கஷ்டப்படுறீங்க, எதுக்கு அந்த கார்ல பெட்ரோலை போட்டுக்கிட்டு கிண்டியில சங்கீதா பவனுக்கும் அசோக் நகர்ல சரவணா பவனுக்கும் வடபழனியில வசந்த பவனுக்கும் எதுக்கு போகணும்? டீ தானே குடிக்கணும். ஈக்காட்டு தாங்கல்ல இல்லாத கடையா? உங்க வீட்டுல இருந்து அப்படி மேலே ஏறினா அந்த ஷெல்லு பெட்ரோல் பங்கு பக்கத்துல டீ கடை இருக்கு, குடிப்போம். பட்டர் பிஸ்கட்டு பண்ணு என்னென்ன சாப்பிடணுமோ எனக்கு வாங்கி கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அந்த அந்த அங்க போய் பெட்ரோலை போட்டு அந்த மாதிரி பவன்களுக்கு சுத்துறது துட்டு செலவு தானே, வீணான அதிகமான காஸ்ட் தானே. அங்க அங்க போக வேண்டிய வேலை இருந்தா பரவாயில்ல, மெனக்கட்டுல கூட்டு போறீங்க. அப்ப அதுக்கு அந்த அண்ணன் அந்த அவங்க கஸ்டமர் சொன்னது என்னன்னா, தம்பி நான் வந்து ஒரு லெவல்ல என்ன எல்லாரும் பார்த்துட்டாங்க, நீ சொல்றதெல்லாம் நான் ஒரு காலத்துல செஞ்சேன். ரோட்டோர டீ கடையில போய் டீ குடிக்கிறது, பஜ்ஜி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, சாதாரண ஹோட்டல்ல உட்காந்து மீல்ஸ் சாப்பிட்றது எல்லாமே நான் ஒரு காலத்துல இருந்தேன். அப்ப நான் டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தேன். படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்கல்ல. ஆனா இன்னைக்கு நான் ப்ரொடியூசர். ஸ்கிரீன்ல என்னோட பேர் என்ன ஆகுது? என் பேனர்ல தான் முதல்ல எடுத்த உடனே என் பேனர் தான் அங்க வருது தியேட்டர்ல. என்ன ஒருவேளை நான் போய் அந்த மாதிரி ஈக்காடு தாங்கல்ல அந்த முனையில இருக்கிற டீ கடையிலையோ ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்து இருந்தேன்னா பாக்குறவங்க ஐயோ இவருக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, இவருக்கு ஏதோ ஒரு என்னது கடன்ல மாட்டிக்கிட்டாரு போல இருக்கு, எப்பேற்பட்ட மனுஷன் எங்க நின்று டீ குடிக்காரு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க தம்பி. அதுக்காகத்தான் நான் என்ன பண்றேன், நான் டீ குடிச்சாலும் சரி, உன்னை கூட்டு போனாலும் உன்ன மாதிரி உள்ளவங்களை அந்த மாதிரி பவன்களுக்காக வந்து ரவுண்ட் அடிக்கிறோம். அங்க போய் டீ சாப்பிடும்போது ஐயா நல்ல ஒரு கெத்துல இருக்காரு, ஐயா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றாரு அப்படின்னுட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம வீழ்ந்தாலும் நம்ம வீழ்ச்சியை அடுத்தவங்க பார்த்து சிரிக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை தரம் குறைஞ்சாலும் பார்க்குறவங்களுக்கு அது தெரியக்கூடாது. வழக்கம் போல அந்த கார்ல வராரு, டீ சாப்பிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னுட்டு. அதனாலதான் நான் உன்னை வந்து என்ன பண்றேன், ஒவ்வொரு காஃபி ஷாப்பா கூட்டு போறேன்ற மாதிரி சொன்னாப்ல. சரிண்ணா ஓகே, நம்மளுக்கு என்ன வந்துச்சு, வாசியில டீ வாங்கி கொடுக்குறாப்புல. அது சங்கீதா பவன்ல போய் குடிச்சா என்ன, சரவணா பவன்ல குடிச்சா என்ன, அவரு காசு கொடுக்காரு. புகாரி ஹோட்டல்ல பிரியாணி வாங்கி தந்துட்டு அவரு வெளியே நிக்காரு, நம்மளுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னுட்டு நானும் நல்லா என்ன பண்ணேன், சுத்தினேன் அவர் கூட.
அப்புறம் ஒரு நாள் அவரோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப். வழக்கம் போல் என்ன பண்ணேன், நான் வந்து பெரும்பாலும் கஸ்டமர் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா நான் மூவ் பண்ணுறதே அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்லி ஆனதுனால ஃபோன்லேயே என்ன பண்ணுவேன், பேசிடுவோம். இங்கே வாங்க அங்கே வாங்க பேமெண்ட் தரேன்ற மாதிரி. அவர் ஃபோனும் சுவிட்ச் ஆஃபு. வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமை, வேறு வழி இல்லை. என்ன ஆனாருன்னு தெரியல. ஒருவேளை ஏதாவது சினிமா படம் எடுக்க எங்கேயாவது வெளியூர் எங்கேயாவது போயிட்டாரா அப்படின்னாலும் சொல்லாமல் போக மாட்டாரு. அடுத்த படம் வேற எதுவுமே இல்லைன்னு தானே சொன்னார். ஏற்கனவே எடுத்த படத்துல தான் லாஸ் ஆகி போயிட்டாரு. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி தான் கடன்ல வந்துட்டாரு. இன்னொரு ஒரு படம் வேற ரிலீஸ் பண்ண முடியாம வேற இருக்குன்னாரு. சும்மா அது கடையில கிடக்கு. அப்போ இவர் என்ன ஆனாரு? வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போனா நான் எத்தனை நாள் கழிச்சு போறேன்? ஒரு 7 நாள் கழிச்சு போறேன். வீட்டில் யாருமே இல்லை. அக்கம் பக்கத்துல ஐயா எங்க போனாங்க? எனக்கு விசாரிக்க வேற சங்கடமா இருக்கு. ஏன்னா நல்ல பழகுன மனுஷன். நம்ம வேற அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறத, இப்படி சார்லஸ்ன்னு ஒருத்தர் வந்தாரு, உங்களை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு, நீங்க வீடு பூட்டி கிடக்கு அப்படின்னா அவர் நம்மளை தப்பா நினைப்பாருல்ல. என்ன பண்றது அப்படின்னுட்டு வேற வழி இல்லாம சும்மா அப்படியே போயிட்டு அங்க அயன் பண்ற வண்டி கடை இவங்க கிட்டலாம் பேச்சு கொடுத்து விசாரிச்சேன். என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டார்? தன் உயிரை தானே மாய்த்து கொண்டார். தன் ஜீவனை தானே என்ன பண்ணிட்டார்? அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை சுத்தி உள்ளவங்க, நம்ம லக்ஸரிஸ் வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், நம்ம ஒரு கெத்தான ஒரு வாழ்க்கை மக்களுக்கு காமிச்சிட்டோம். அந்த லெவலை விட்டு கீழே இறங்கும் போது நம்மளை என்ன பண்ண மாட்டாங்கன்னா, சமுதாயம் நம்மளை ஏத்துக்காது. சமுதாயம் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாதிரி பேசுவான், நம்ம சொந்தக்காரங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்படின்றதுனாலதான் இன்னைக்கு நீங்க நல்லா பாருங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் எனக்கும் கடன் இருக்கும். நம்மளுக்கு 1 லட்ச ரூபாய் கடன்னா அந்த மாதிரி மல்டி மில்லியனியருக்கு அது 10 கோடியா இருக்கும். நம்ம 1 லட்சமும் ஒண்ணுதான், அங்க 10 கோடியும் ஒண்ணுதான். ஆனா நம்ம சாக மாட்டோம். அவங்க தான் உயிரை என்ன பண்ணுவாங்க? கோடீஸ்வரங்க மாச்சிப்பாங்க. ஏன்? நம்ம 1 லட்ச ரூபாய் கடன் இருக்கிற நம்ம தள்ளு வண்டி கடையில போய் சாப்பிடுவோம். அம்மா உணவகத்துல போய் என்ன பண்ணுவோம்? 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கி 5 ரூபாய்க்கு தயிர் சாதத்தை வாங்கி சாப்பிட்டு செல்ஃபி எடுத்து என்ன எவனும் என்னவோ நினைச்சிட்டு போடா. ஆனா ஒரு லெவலுக்கு மேல போனவங்க அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? தள்ளு வண்டி கடையில போய் பசிச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. அம்மா உணவகத்துல போய் என்ன பண்ண மாட்டாங்க?
இந்த பானை ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுமா, அங்கங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. நீங்களும் நானும் குடிப்போம். ஆனா தனக்கு தண்ணி தாகமே எடுத்து தான் தொண்டை வறண்டாலும், ஏன்னா அவங்க வச்சிருக்கிறது, நீங்களும் நானும் ஒரு ஸ்பிளெண்டர் பைக்ல போய் இறங்கி போய் தண்ணி குடிப்போம். அவங்க 50 லட்ச ரூபாய் கார்ல போய் இறங்கி போய் அந்த மண்பானையில போய் தண்ணி குடிக்க முடியுமா? தொண்டை வறண்டு செத்தாலும் சாவனே தவிர என்ன பண்ண மாட்டேன்,